பிள்ளைகளை வீட்டுல இருக்கிறதுக்கு கூட இன்னைக்கு அதை ஏத்துக்க முடியல. தள்ளுறா கொண்டு போய் எங்கேயாதுங்க. எங்க ரசூல்லா என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்க ரசூல்லா என்ன தெரியுமா அழகா சொல்லுவாங்க. எங்க பெருமானார் ரசூலுல்லாஹி அல் வலது ரீஹானுல் ஜன்னா, அல் வலது ரீஹானுல் ஜன்னா ஃபித் துன்யா சுரூர் வ ஃபில் ஆখিরাத்தி நூர். அல் வலது ரீஹானுல் ஜன்னா, குழந்தைகள் இருக்கிறார்களே சுவனத்தின் மலர்கள். நாங்க மலர்கள், they are the flowers of the paradise. என்ன அழகான வார்த்தை, சுவனத்தின் மலர்கள் அது. ஃபித் துன்யா சுரூர், அந்த பிள்ளைகளை பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹ் உனக்கு மகிழ்ச்சியை தருவான். சின்ன குழந்தை வீட்டுல இருக்கு, யார் வந்தாலும் என்ன கேட்பாங்க? யாராவது தாத்தாவை பார்த்து இருக்காரான்னு கேட்பான், பிள்ளை இருக்கா? பிள்ளைகள் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், ஒரு குடும்பத்தினுடைய நடுமையம். பெருமானார் சொன்னாங்க, இந்த உலகத்தில் மகிழ்ச்சி, மறுமையில் ஒளின்னாங்க. மறுமையில் ஒளி. அந்த பிள்ளைகளை நீங்கள் எப்படி கொண்டாடுகிறீர்கள், எப்படி வச்சிருக்கீங்க?